என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற அக்டோபர் 2 விஜயதசமி அன்னைக்கு பாபாவோட மகா சமாதி தினம். நிறைய பேர் கேட்டாங்க, சாயனா நாங்கள் மகா சமாதி தினத்தில் எந்த அத்தியாயத்தை படித்தா ரொம்ப நல்லது சாயனா, நாங்கள் எந்த நேரத்தில் படிக்கணுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தாயிரம் வருகின்ற அக்டோபர் 2 விஜயதசமி அன்னைக்கு நம்மளுடைய சாய்பாபாவோட மகா சமாதி தினம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணுன்றதை மட்டும் தெரிஞ்சுங்க, ஒன்றுமே பண்ண வேண்டாம். தாயிரம் மதியானம் 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் அப்பா முன்னாடி ஒரு 9 நாணயத்தை வச்சுருங்க. வெறும் 9 நாணயம், ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால், இதை மட்டும் வச்சுட்டு பாபா கிட்ட, பாபா கடவுளாக இருந்து தெய்வமாக மாறக்கூடிய இந்த சூழ்நிலையில் உங்களுடைய அருளாசியும் எங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு சொல்லி 42வது அத்தியாயத்தை படிக்க ஆரம்பிங்க. 42, 43, 44 இதை படிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடும், 2:30 மணி வரைக்கும். அதுக்கப்புறமா 2:30 மணிக்கு அந்த சச்சரித அத்தியாயத்தை முடிச்சுட்டு பாபா முன்னாடி விழுந்து கும்பிட்டுட்டு பாபா முன்னாடி வச்சுருக்கிற அந்த 9 காயினை எடுத்துக்கோங்க. எப்பயும் போல் நான் திரும்பவும் சொல்கிறேன், 9 காயின் பாபா மகள் லக்ஷ்மிபாய்க்கு கொடுத்ததை 9 காயின் தான் மரணமடைந்த நேரத்தில் பாபா கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த 9 காயின் நல்லா புரிஞ்சுங்க, அதான் ரொம்ப முக்கியம். அந்த 9 காயின் எடுத்து நீங்கள் பீரோவில் போட்டுக்கோங்க. இந்த அத்தியாயத்தை 2லேருந்து 2:30 மணிக்குள்ளே படிக்கணும் மகா சமாதி தினத்தில். வேறு எந்த விஷயத்தையும் நம்ம செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் ஈவினிங் எப்பயும் போல் அப்பாவுக்கு செய்யக்கூடிய சாப்பாடு வச்சு செஞ்சு எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணுங்கள், அது உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக மகா சமாதி அன்னைக்கு நாம் படிக்கக்கூடிய அத்தியாயம் 42, 43, 44 படிக்கக்கூடிய நேரம் 2லேருந்து 2:30க்குள்ளே படித்தா ரொம்ப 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 நல்லது. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம்.